Abirami சேகரின் அன்பான வணக்கங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆட்கான சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்க நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத தான் இப்ப பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அவர் பெயர்ச்சி ஆகிறார். இரவு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் பண்றார். கிட்டத்தட்ட சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் அங்கேயே சஞ்சாரம் பண்றார். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் அங்கதான் இருக்கார். இந்த இடைப்பட்ட இருபத்தி ஆறு மாதங்கள்ல அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், அவர் என்ன பலன்களை செய்ய போறார்? இதுல பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசிக்கு போய் அங்க பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணுவார். இந்த நட்சத்திரங்கள்லாம் சஞ்சாரம் பண்ணும்போது அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் அவர் அங்க பண்ணக்கூடிய காலங்கள்ல கிட்டத்தட்ட ரெண்டு தடவை குரு பெயர்ச்சி ஆயிரும், கிட்டத்தட்ட ரெண்டு தடவை ராகு கேது பெயர்ச்சியும் வந்துடும். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப சனி பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போறாருன்னு பாக்குறோம். அஸ்வினி நட்சத்திரம்னாலே நீங்க கேது பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. கேது பாத்தீங்கன்னா இப்ப கோச்சாரத்துல கன்னி ராசியில இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு வருவார். இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆக அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் வரைக்கும் வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கும். லைஃப்ல நீங்க இது வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் இருக்கு, இன்க்ரிமெண்ட் இருக்கு, இது அத்தனையுமே பாசிபிலிட்டிஸாக இருக்கு. ஆக யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு நல்லதொரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். நான் பார்க்கிற வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டேன் அல்லது என்னை வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். ட்ரை பண்ணுங்க. பெட்டர் ஜாப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுலேயும் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நீங்க உங்களுடைய ஜாப்ல நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு வேலையே போயிருச்சு அல்லது வேலையை விட்டு கொஞ்ச நாள் நீங்க ஐடியலா இருந்தால் கூட மறுபடியும் ட்ரை பண்ணுங்க, நல்லதொரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கான ஜாப் இருக்கு. அது மட்டுமல்ல, நான் இது வரைக்கும் பெரிய லெவலில் என்னுடைய கரியர்ல எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், எனக்கான அங்கீகாரம் ரெக்கக்னைஸ் இல்லைன்னு ஃபீல் பண்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நான் வேற கம்பெனி மாறணும், இந்த கம்பெனியில் ரொம்ப வருஷம் இருந்துட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கு. ஆக அஸ்வினி அப்படின்னு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கொடுக்கும். நீங்கள் எந்த ஜாப்ல வேணாலும் இருங்க, நான் அரசு உத்தியோகத்தில் இருக்கேன், ப்ரைவேட் கன்சர்னில் இருக்கேன், நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன், எம்என்சியில் இருக்கேன், எதிராக வேணாலும் இருங்க, உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் கேது பகவான் உங்க ராசிக்கு, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சிம்ம ராசிக்கு வந்துடுவார். அப்ப யாரெல்லாம் வீட்டுல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் இது வரைக்கும் நடக்காமல் இருந்துச்சோ அத்தனை பேருக்கும் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும், உங்களுக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும், டூர் இருக்கும், டிராவல் இருக்கும், இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில உண்டு. அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும், இது எல்லாமே இருக்கு. பெரிய லெவல்ல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், இதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆக இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு காலங்களை பிரிச்சு பிரிச்சு பலன் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களை பொறுத்த வரைக்கும் கரியர் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சி, அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ நல்லதொரு புகழ் அந்தஸ்து உங்களுக்கு உண்டு. நான் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஏன்னா நீங்க அஸ்வினின்னா கேதுவோடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, அந்த கேது சிம்ம ராசிக்கு வருவார். அப்படி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அந்த காலங்கள்ல உங்களுக்கு கடன் இருந்தா கடன் குறையும், நோய் இருந்தா நோயினுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும்.
ஆக அது மட்டுமல்ல, நீங்க யாரெல்லாம் வேலையின் காரணமாக அப்ராடு போகணும்னு நினைக்கிறீங்க, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்க. டெஃபினட்டா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு, வெளியூர்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அல்லது வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல யாரெல்லாம் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ நீங்க அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பகவானுடைய காலகட்டங்கள்ல அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அத்தனையும் நன்மையாகவே நடக்கும். குறிப்பா இந்த காலங்கள்ல ரொம்ப நாளா உங்களுக்கு காதல் விஷயங்கள் இருக்கு, அந்த லவ் சக்சஸ் ஆகாம இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுடைய காதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நடப்பதற்கான வாய்ப்புகள் சனி பகவானால் உங்களுக்கு உண்டு. ஆக அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க ஹையர் ஸ்டடி யாரெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் எஜுகேஷன் பெறலாம். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்க எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணீங்கன்னா அது கிடைப்பதற்கான வாய்ப்பு. குறிப்பாக என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அவருடைய நான் சொன்ன மாதிரி அவருடைய காலங்கள் சுமார் இருபத்தி ஆறு மாதம். அந்த இருபத்தி ஆறு மாதத்திற்கான பொதுவான பலன்களை பார்க்கிற போது உங்களுக்கு பரவாயில்லை. பட் அதே சமயத்துல சனி பகவான் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல கவனம். நான் முதல்ல சொன்னேன், நோய் ஏற்பட்டாலும் குணமாகும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் ஹெல்த் கண்டிஷன்ல கவனமா இருக்கணும்னு சொல்றேன். இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்க கவனிச்சு பாருங்க. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுக்கு நோயுடைய தன்மையை கொடுப்பார். இன்னொரு பக்கம் நீங்க அஸ்வினி கேது பகவானுடைய அனுகூலத்துல பிறந்தனால அவர் நோயினுடைய தன்மையை குறைப்பார். இருந்தால் கூட உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த காலங்கள்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா பிரதானமாக கும்பிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்க குறிப்பா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள் முழுவதும் தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் நீங்க நினைச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் இப்ப பார்க்க போறோம்.
அஸ்வினின்னா நீங்க மேசராசியில பிறந்திருக்கீங்க. மேசராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் தனியா வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க. இங்க நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சி? குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு நைட்டு ஒரு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்பயுமே சுமார் ஓராண்டுகள். இடையில பார்த்தீங்கன்னா அவர் அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போகிறது, மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் கடகராசியில சஞ்சாரம் பண்றார். ஆக மிதுன ராசி கடகராசி ரெண்டு ராசியில அவர் சஞ்சாரம். அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் குறிப்பா மிதுன ராசியில புனர்பூசம், திருவாதிரை, மிருகசீசம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய இருக்கார். அப்படி பார்க்கிற போது அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. இந்த பார்வை அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆக இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவர் இருக்கிற இடம், அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், அவருடைய பார்வை, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துட்டு அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவரால் என்ன நன்மை அப்படி பார்க்கிற போது இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலங்கள்ல தெய்வ அனுகூலத்தை அவர் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எதுக்காக தெய்வ அனுகூலம் அப்படின்னு சொல்றோம்னு சொன்னா, எப்பயுமே அஸ்வினின்னா நீங்க கேது பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அவருடைய பெயர்ச்சியுமே இருக்கு. இதையெல்லாம் தான் கணக்கில் எடுத்துக்கிட்டு இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல இந்த ஓராண்டுகள்ல நீங்க யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய நம்பிக்கைக்கும் உண்மைக்கும் பாத்திரமானவர்களாக இருப்பார்கள் அல்லது நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. யாரையாவது நம்பி இந்த காலகட்டங்கள்ல நீங்க துணிஞ்சு செயல்படலாம். அதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நீங்க எவ்வளவு தூரத்துக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. உங்களுக்கான வாழ்க்கையில என்ன எய்ம் இருக்கு, நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்க, அந்த காரியங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல செயல்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவீங்க.
என்னெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வருஷத்துல இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளா வர்றதுக்கான வாய்ப்பும் இந்த குரு பெயர்ச்சியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. இதையே அழுத்தமா சொல்றோம் அப்படின்னா இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கு. இதுக்குதான் நீங்க ராசி பலன் நட்சத்திர பலன் பார்க்கறது. ஆக காலம் அறிஞ்சு நேரம் அறிஞ்சு நீ செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த குரு பெயர்ச்சியில எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளவு தூரத்துக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. ஆக வெற்றி என்பது உங்க கையில தான் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. வாழ்க்கையில உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்க ஃபுல்ஃபில் பண்றது, அல்லது அதை எப்படி சக்சஸ்ஃபுல்லா நீங்க கொண்டு போறங்கிற பிளானிங்கை இந்த காலங்கள்ல பண்ணுங்க. இதனால உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அளவில் நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல நீங்க அடிக்கடி எதிர்பாராத பயணங்கள், இந்த பயணத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் அத்தனையுமே இருக்கு. ஏதாவது நான் போறேன், டிராவல் பண்றேன், இதனால எனக்கு ஏதாவது சக்சஸ்ஃபுல் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. குறிப்பாக உங்களுடைய வேலையின் நிமித்தமாக இந்த பயணங்கள் அடிக்கடி நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய முயற்சிகள்ல சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள், என்னெல்லாம் வாழ்க்கையில நீங்க தேடுதல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தேடுதல் உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல இந்த காலங்களில் வேலை வாய்ப்புகள்ல இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா வேலைகள் அமைவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்த வேலை அமைது மட்டுமல்ல, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இந்த குரு பெயர்ச்சியில இருக்கணும். அதையும் குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் நீங்க பார்க்கும் வேலையில அடிக்கடி லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறதுனால இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல கடன் இருக்கோ கண்டிப்பாக உங்களுடைய கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, பெரிய லெவல்ல எனக்கு கிரானிக்கா நோய் இருக்கு, டிசீஸ் இருக்கு, இது வரைக்கும் நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு, அதுல இருந்து குணமாகலை, நிறைய மெடிசன் சாப்பிட்றேன், ஆகிய எந்த மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் குணமாகலை, எந்த டாக்டரை பார்த்தாலும் ரெக்கவரி ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், ரெக்கவரி ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்க நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. அல்லது நோயினுடைய தன்மை ரொம்பவும் குறைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
நீங்களும் இந்த சுப நிகழ்ச்சிகள்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையவே உண்டு. நான் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு கல்வி உண்டு, உயர்கல்வி உண்டு. நான் பெரிய லெவலில் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இந்த காலங்கள்ல உங்களுக்கு இருக்கு. நட்பு வட்டாரம், அந்த நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, இது வரைக்கும் நாங்கள்லாம் பிரிஞ்சிருக்கோம், ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த காலங்களில் குறிப்பா நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பெரிய லெவல்ல நான் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஒரு பக்கம் அதனால் நன்மை, இன்னொரு பக்கம் சுமாரான பலன், ரெண்டுமே கலந்துருக்கு. நான் ட்ரேடிங் பண்றேன், குறிப்பாக நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பெரிய லெவலில் ஏதாவது லாட்ரி வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும், எல்லாத்துலேயுமே கவனம். அது மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்றதுக்கான காலங்களும் உண்டு. ஆக இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலங்கள் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும், வேலை வாய்ப்புகள் யாரெல்லாம் நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்க, பிரைவேட் செக்டார்ல இருக்கீங்க, நல்லதொரு பேர் போன கம்பெனிகள்ல வேலை செய்யறவங்க வேலையில ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுடைய சுப்பீரியர் சொல்றதை கேளுங்க, ஒபே பண்ணி நடங்க, இது ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு வேலை மாறுறது, வேற கம்பெனி மாறணும்னு நினைக்கிறது, கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருங்க. இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அந்த கவனம். ஸோ தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஸ்தலங்கள், ஆலயங்கள் இருக்கும் அங்கெல்லாம் சென்று வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்கள்ட்ட போய் ஆசீர்வாதத்தை வாங்குங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.